மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம், மற்று அவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு. Kavithai karai நேயர்கள் யாவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். வீடு. சுவர் நான்காய் பல சேர்ந்து கதவு ஜன்னல் இடைமறித்து சாந்து பூசி மச்சுப்பாவி வண்ணம் பூசி வண்ணக் கல் பதித்து காற்றை தடுக்கும் மனை சாத்திரம் பார்த்து கண்கள் தடுக்க அரண் எழுப்பி சுற்றம் மறிக்க வேலி போட்டு முற்றம் முழுக்க மண் விலக்கி மழையையும் வெயிலையும் தூர நிறுத்தி பொன்னும் பொருளும் குவித்து போட்டு கல்லும் மண்ணும் மூடி புதைத்த கூடாரங்கள் வீடென்றாகுமா? கல்லும் மண்ணும் மூடி புதைத்த கூடாரங்கள் வீடென்றாகுமா? வீடு வீடாய் இருத்தல் வேண்டும். காற்றும் கனவும் வந்து போக வழிகள் வேண்டும். முற்றத்தில் ஒரு சில பூக்கள் பூக்க ஈரமும் வேண்டும். சுற்றமெல்லாம் வந்து போன தடமும் வேண்டும். பகிர்ந்து கொள்ள பொருளில்லை எனிலும் மனம் வேண்டும். யாசகனுக்கும் வாசகனுக்கும் ஈயச் சிறிதாய் செல்வம் வேண்டும். இறை இங்கு உறைந்து கொள்ள மனமும் வேண்டும். இறை இங்கு உறைந்து கொள்ள மனமும் வேண்டும். வெயிலும் மழையும் கண்டுகளிக்க பரப்பு வேண்டும். மனமெல்லாம் பரவி கிடக்கும் நட்புக்கிங்கே இடமும் வேண்டும். மனமெல்லாம் பரவி கிடக்கும் நட்புக்கிங்கே இடமும் வேண்டும். கூடியுண்டு கலகலக்க பெற்ற பிள்ளைகள் வேண்டும். கூடி உண்டு கலகலக்க பெற்ற பிள்ளைகள் வேண்டும். ஆயுளுக்கும் சுமந்து நிற்க முன்னோர் நினைவுகள் வேண்டும். ஆயுளுக்கும் சுமந்து நிற்க முன்னோர் நினைவுகள் வேண்டும். சுவர் முழுக்க சித்திரம் வரைய மழலைகள் வேண்டும். சுவர் முழுக்க சித்திரம் வரைய மழலைகள் வேண்டும். வீடெல்லாம் கலைத்து போட்டு ஒலி எழுப்ப சிறுசுகள் வேண்டும். வீடெல்லாம் கலைத்து போட்டு ஒலி எழுப்ப சிறுசுகள் வேண்டும். ஓடி வந்து தோள் சாய துன்பத்தில் உறவுகள் வேண்டும். ஓடி வந்து தோள் சாய துன்பத்தில் உறவுகள் வேண்டும். தேடி வந்து தலைகோத உறவுக்குள் அன்பு வேண்டும். தேடி வந்து தலைகோத உறவுக்குள் அன்பு வேண்டும். விடிகாலை துயில் கலைக்க ஐந்தறிவு உறவுகள் வேண்டும். விடிகாலை துயில் கலைக்க ஐந்தறிவு உறவுகள் வேண்டும். இவை யாவும் கூடி நின்றால் குடிசையும் வீடென்றாகும். இவை யாவும் கூடி நின்றால் குடிசையும் வீடென்றாகும். நன்றி, வணக்கம்.